புளிப்பொங்கல் அதான் பார்க்க போகிறோம். 4 டேபிள் ஸ்பூன் நல்லெண்ணெய், அரை ஸ்பூன் கடுகு. இது பாருங்க, ஒரு டம்ளர் பச்சரிசி குருணை எடுத்துன்னு இருக்கேன். 2 ஸ்பூன் உளுத்தம்பருப்பு, 3 ஸ்பூன் கடலைப்பருப்பு. இந்த இடத்துல கட்டி பெருங்காயம் போட்டுக்கோங்க. 2 மிளகா வத்தல், கடலை நிலக்கடலை 2 புடி வறுத்த கடலை, பச்சை கடலை வேணாலும் போட்டு இந்த இடத்துல நீங்கள் வறுத்துக்கலாம். கருவேப்பிலை, 3 டம்ளர் புளிஜலம். புளி வந்து நெல்லிக்காய் சைஸ் எடுத்து கரைச்சிருக்கேன். தேவையான அளவுக்கு ஒரு அரை ஸ்பூன் மஞ்சள் பொடி. நல்லா தளதளன்னு கொதிக்கிறது பாருங்க. இப்போ குருணையை நல்லா களைஞ்சி வச்சுருக்கேன். ஒரு 3 சவுண்டு வரைக்கும் விட்டு போனோம். நம்ம 3 சவுண்டில் ஆஃப் பண்ணுவோம். ஆஃப் பண்ணி எப்படி இருக்குன்னு பார்ப்போம். இந்த பாருங்க, 3 விசில் விட்டு எடுத்துருக்கு, குக்கர் ஆகிடுத்து. இப்போ நம்ம இதில் ஒரு 1/4 டீஸ்பூன் வெந்தயப்பொடி போடுறோம். பாருங்க, புளிப்பொங்கல் ரெடி.